இந்த இபுன் அப்பாஸுக்கு ரசூல்லா ஒரு அஞ்சு செய்தி சொன்னாங்க அந்த அஞ்சு செய்தியை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன் அதற்கு இபுன் அப்பாஸ்லி அலி இல்லாமல் சொல்கிறார்கள் நான் ஒரு நாள் நபி நபிசல்லா அலி சொல்ல மன்னர்களோடு சேர்ந்து பயணத்திலே நபிக்கு பின்னால் அமர்ந்து போனேன் ஒட்டகத்திலேயோ குதிரையிலேயோ நபிக்கு பின்னாடி நான் உட்கார்ந்து நபி முன்னாடி உட்கார்ந்து இருந்தாங்க கேட்டாங்க கலிமாத்தின் நான் சின்ன தானே என்னை கூப்பிட்டாங்க சிறுவனே நான் சில விஷயம் உனக்கு சொல்லித் தர்றேன் அதை நீ மனப்பானா பண்ணிக்கிறியா அதை நீ எடுத்துக்கிறியா இத நீ உள்வாங்கிட்டேன்னு சொன்னா அல்லாஹ் உனக்கு இந்த வார்த்தைகளை கொண்டு பல பலன்களை தருவான் உன் மூலம் பல மக்களுக்கு சில விஷயம் சொல்லித்தரேன் நீ மனப்பாடம் பண்ணிக்கிறியா மனப்பாளம் பண்ணிக்கிட்ட மட்டும் இல்லாம இதை கொண்டு அல்லாஹ் உனக்கு பலனை தருவான் பிறருக்கும் பலனை கொடுப்பான் நாயகமே கண்டிப்பா சொல்லித்தாங்க நீங்க என்னைக்கு வாயிலிருந்து பேசுவீங்க முத்துக்கள் கொட்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய கூட்டம் நாங்கள்

பேணுதலாக பாதுகாப்பாக நடந்து கொள் அல்லாஹ் எதை விரும்புவானோ அதை நீயும் விரும்பு அல்லாஹ் எதை வெறுத்தானோ அதை நீனும் வெறுத்து விடு அல்லாஹ் எதை கட்டளையிட்டானோ அதை நீ சிரமேற்று ஏற்றுக்கொள் அல்லாஹ் தடுத்ததை அதன் பக்கம் கூட போய்விடாதே இந்த விஷயத்திலே பேணி பாதுகாப்பாக உன் வாழ்க்கையை அமைத்துக்கொள் அப்படி செஞ்சா அல்லா என்ன செய்வான் உன்னை அல்லா பாதுகாப்பான் உனக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை விட்டு உன்னை பாதுகாப்பான் உனக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் சோதனைகள் பிரச்சனைகள் நோய்கள் நொம்பலங்கள் அனைத்தையும் விட்டு அல்லாஹ் உனக்கு விடுதலை தருவான் எப்போ நீ அவன் விஷயத்துல பாதுகாப்பாக இருந்தேன்னா அவன் விரும்பக்கூடிய விஷயத்துல நீ பாதுகாப்பாக இருந்தன்னா உனக்கு முன்னால் நீ இறைவனை பெற்றுக்கொள்வாய் உனக்கு முன்னால் இறைவனை பெற்று நமக்கு முன்னால் இருந்து காட்சியளிப்பானா அப்படி கிடையாது அதனுடைய பொருள் என்ன நமக்கு உதவி உதவியை வந்து தேவைப்படுகிறப்படுது அல்லாஹ் உதவி நமக்கு முன்னால் வந்து நிற்கும் ஒன்றை புரிஞ்சுக்கணும் அல்லாஹ்வுடைய பண்பு என்ன தெரியுமா நாம் எப்படி அல்லாஹ் இடத்தில் இருக்கிறனோ அப்படித்தான் அல்லாஹும் நம்ம இடத்துல இருப்பான் அல்லா சொல்லுற என்னை நீங்கள் நினையுங்கள் நானும் உன்னை நினைப்பேன் நீ என்னை நான் உன்னை நினைக்க மாட்டேன்னு அர்த்தம் நீ என்னை நினைச்சனா உன் புறத்திலிருந்து ஏதாவது தந்தன்னா நானும் தருவேன் நான் தர்ற திருப்பி தர்றதற்கு அது பன்மடங்காக இருக்கும் அது வந்து நீ தர்ற மாதிரி இருக்காது அது ரொம்ப அது ரொம்ப அதிகப்படியான உபகாரமாக உனக்கு இருக்கும் அல்லா ஒரு இடத்துல சொல்லுறான் பாருங்கள் மக்கரு மக்கரம் மக்கர்னா மக்கரன் அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள் அல்லாவும் சூழ்ச்சி செய்தான் அதை முடிக்கிறான் ஒல்லாவு கைகள் மாக்கிறீ சூழ்ச்சியாளர்களில் அல்லா மிகச்சிறந்தவன் சூழ்ச்சி செய்தா அல்லாவும் செய்வான் அதுக்கு ஆப்போசிட் அவனும் செய்வான் ஆனால் அவன் செய்யக்கூடிய சூழ்ச்சியை விட அல்லாவின் சூழ்ச்சி மகத்தானதாக இருக்கும் இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்லுகிறான் நசுல்லாக நசியவன் அல்லாவை அவர்கள் மறந்தார்கள் அல்லாவும் அவர்களை மறந்து விட்டான் அல்லாவன் நினைச்சா நானும் உனி நினைப்பேன்றான்ல மறந்துட்டா நானும் உனியை மறந்துடுவேன்றான்ல இதே மாதிரி பெருமானாசலா சொன்னாங்க

ரெண்டு தாடைக்கு இடையில் இருக்கக்கூடிய நாவு இதை பேணி பாதுகாக்கணும் தப்பா பேசக்கூடாது யார் மனசையும் காயப்படுத்த நோவு செய்யக்கூடாது ஒருத்தரை அவமானப்படுத்த கூடாது ஒருவருடைய தன்மானத்தை குலைக்கும் விதத்திலே நம் வார்த்தைகள் வந்து விழுந்து விடக்கூடாது புறம் பேசக்கூடாது கோல் சொல்லக்கூடாது அவதூறு பேசக்கூடாது அப்படி போது நிறைய பட்டியல் நீண்டு நாவை யார் பேணி பாதுகாப்பாரோ ரெண்டு தாடைக்கு இடையிலே அதுல துக்குபத்துல கேட்டாங்க யார சொல்லலாம் வெற்றியின் வழி என்ன என்று கேட்டாங்க சல்லல்லா அலிஸ்லாம் அவருடைய நாக்கை பிடிச்சி இழுத்து சொன்னாங்க அம்சிக்க அலைக்க லிசானக்க இதை நீ உன் கண்ட்ரோலில் வச்சுக்கோன்னு நாங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கோனா ரெண்டு பொருள் இருக்குது ஹராம் உள்ளே போயிடக்கூடாது ஒன்று ரெண்டாவது வரம்பு மீறி இந்த நாக்கு எழுந்து பேசிடக்கூடாது நரம்பு இல்லாத எழும்பு இல்லாதது அது நாக்கு எனவே அது எங்கேயுமே போய் நுழைந்து விடும் கை காலு இதனால் ஏற்படக்கூடிய தீங்கை விட நாவினால் ஏற்படக்கூடிய தீங்கு இருக்கிறது ரொம்ப மோசமானது எனவே தான் அதனால் அதனால் ஏற்படக்கூடிய தீங்கிலே அதிலிருந்து விடுவித்து வெளியே வருவதற்கு நீண்ட நாட்கள் ஆகிறது அவன் அப்படி என்ன பேசி அப்படி பேசின அந்த பேச்சை நான் இன்னும் மறக்கல மௌத்தா போற வழியும் மறக்க மாட்டேன் சொல்றமா இல்லையா எனவேதான் செல்லல்லா அலி செல்ல மன்னவர்கள் உக்குமத்து பண்ண ஆமிரதில் தான் சொன்னாங்க இதை பேணி பாதுகாத்துக்கோ இதுதான் சொர்க்கத்துக்கு வழி நான் இதுதான் வெற்றியின் வழி என்றார்கள் பெருமானா செல்லாஸ் ஆனால் இதுல தான் ரொம்ப பெரிய இன்னைக்கு மைனஸாக இருக்கும் இல்லையா கோவத்தில் பேசிட்டேன் கொஞ்சம் தடுமாறிட்டேன் அந்த சமயத்தில் கொஞ்சம் நிலைமை மோசமாக இருந்தேன் இவ்வளோ சொல்லுறோமா இல்லையா இப்போ நாம் என்பது முதல் பாதுகாக்க வேண்டிய ஒன்று ரெண்டாவது ரசூழலா சொன்னாங்க மா பைன ரிஜிலைக்கு கற்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும் ஆணுக்கும் கற்பிருக்கிறது பெண்ணுக்கும் கற்பு இருக்கிறது என்னமோ நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க பொம்பளைக்கு மட்டும் தான் கருப்பு ஹோல்சேலாக இருக்குது அப்படின்னு சொல்லி இல்லை பெண்ணுக்கு எப்படி கற்பை பேணி பாதுகாக்க வேண்டுமோ அப்படித்தான் ஆணும் பாதுகாக்க வேண்டும் தன்னுடைய இளமை காலத்திலும் சரி திருமண வாழ்க்கைக்கு பின்னால் பின்னால் இருக்கக்கூடிய காலங்களிலும் சரி சைத்தான் சில நேரங்களிலே நம்மிடத்தில் விளையாண்டு விடலாம் நம்முடைய கருப்பை பறிப்பதற்குரிய சூழல்களிலே ஏற்படுத்தி விடலாம் அங்கிருந்து எப்படி நாம் தப்பிப்பது என்ற சிந்தனை மரணம் வரை ஒரு மூமினுக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் எனவேதான் ஏழு பேருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் அரிசி நிலையை தருவான் என்றார்கள் பெருமானார் அந்த ஏழு சாரார்களில் ஒருவர் தனக்கான ஒரு அங்கீகாரத்தை ஒரு பெண் கொடுத்து என்னை நீ அடைந்து கொள் என்ற ஆசையோடு வந்து கேட்கிறாள் அந்த நேரத்திலும் கூட அல்லாவை பயந்து அந்த மனிதர் இந்த இடத்திலே யாரும் இல்லை பார்ப்பதற்கு ஆள் இல்லை ஊரிலே போய் பேசுவதற்கு ஆள் இல்லை நாம் என்ன செய்தாலும் நம்மை குறித்து யாரும் கேள்வியும் கேட்க முடியாது அந்த அந்த இருக்கும் இப்படி எல்லாம் நமக்கு சாதகமாக இருந்த பொழுதிலும் கூட அல்லா இருக்கிறான் என்ற சிந்தனையிலே அந்த பெண்ணை விட்டு ஒதுங்கி விடுகிறான் ஒரு மனிதன் அல்லாவின் தூதர் சொன்னார்கள் இந்த மனிதர் செய்த இந்த செயலுக்கு அல்லா தரும் கூலி என்ன தெரியுமா யாருக்குமே கொடுக்காத அரிசி நிழலை அந்த மனிதருக்கு அல்லாஹ் கொடுப்பான் இந்த உட்காந்து நீ உனக்கு வெயில் வேண்டாம் உனக்கு கலைப்பு வேண்டாம் உனக்கு இந்த இந்த நாளினுடைய கொடூரம் உனக்கு தெரிய வேண்டாம் என்று அல்லாஹ் நினைப்பான் மறுமை நாளினுடைய கொடூரம் மறுமை நாளினுடைய வேதனையின் உச்சம் எவ்வளவு இருக்கும் ஒரு சிம்பிளா உதாரணமாக விளங்கிக்கலாம் அந்த நாளின் ஒரு நாளினுடைய அளவு அல்லா சொல்லுகிறான் ஆயிரம் வருடத்தின் அளவை போன்றது நம்ம நார்மலா வாழக்கூடிய இந்த லைஃபினுடைய ஆயிரம் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் என்றால் நீங்கள் எத்தனை மணி நேரம் இருக்கும் என்று கணக்கு பண்ணிக்கொள்ளுங்க அவ்வளவு கால தொலைவு தான் ஒரு நாள் அரை நாள் என்பது ஆண்டு ஐநூறு ஆண்டு காலம் என்கிறான் இல்லையா அந்த மாதிரியான காலகட்டத்தில் அரிசி நிலையை எல்லா தருகிறான் என்றால் சும்மா தரதில்லை அதுக்கும் ஒரு ஒரு தகுதி வேண்டும் அந்த தகுதி என்ன தகுதி கற்பொழுக்கம் கற்பை பேணி பாதுகாக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும் எத்தனையோ வரலாறுகளை அடுக்கிக் கொண்டே போகலாம் சுருக்கமாக சொல்லுகிறேன் நாவையும் கற்பையும் யார் பேணி பாதுகாத்துக் கொள்கிறாரோ அவருக்கு நான் சொர்க்கத்திற்கு நான் கேரண்டி நாங்க சொல்லலாம் இது சர்வ சாதாரணமாக கருப்பை இலக்க இழக்கக்கூடிய இலசுகளாகட்டும் இளைய பெண்களாகட்டும் பேஸ்புக்கையோ அல்லது சமூக வலைதளங்களையோ திருப்பினால் உள்ளமெல்லாம் பதறக்கூடிய சூழலில் தான் நாம் அதை கடந்து போய் கொண்டிருக்கிறோம் இல்லையா நரகத்தின் கொல்லிக்கட்டைகளாக மாறக்கூடிய காட்சியை எவ்வளவு பார்க்கிறோம் அங்கே பாருங்க இப்படி இங்கே பாருங்க இப்படி இது அங்கிட்டு போயிடுச்சாமா அது அங்கிட்டு போயிடுச்சாமா அங்கே இருந்து இங்கிட்டு வந்துருச்சாமா எவ்வளவு செய்திகள் வளர்க்கக்கூடிய பெற்றோர்களாகிய நாம் இந்த விஷயத்திலே கற்பொழுக்கத்தின் விஷயத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவு தூரம் அழுத்தமாக அவர்களின் உள்ளங்களிலே சிந்தனையிலே பதிவு செய்து வைத்திருக்கிறோம் என்பதை கவனிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு விஷயம் ரசூல்லா சொன்னாங்க இபுன் அப்பாசுக்கு அல்லாஹ் விதித்த விஷயத்திலே நீ பேணுதலாக பாதுகாப்பா இருந்துக்கோ பாதுகாப்பு என்பது ரொம்ப முக்கியம் உன்னுடைய அவயங்களை பாதுகாக்க வேண்டும் கண்ணை பாதுகாக்க வேண்டும் காதை பாதுகாக்க வேண்டும் உன்னுடைய கல்வை பாதுகாக்க வேண்டும் நாம பாதுகாக்கணும் கையை காலை பாதுகாக்கணும் எதுவும் ஹராமுக்கு பக்கம் போயிடக்கூடாது இப்படி நடந்துகிட்டேன்னா உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான் உனக்கு வரக்கூடிய நோய் விட்டு அல்லா பாதுகாப்பான் உனக்கு வரக்கூடிய கவலைகளை விட்டு அல்லா பாதுகாப்பான் நீ சந்தோஷமான நிலையில வாழலாம் இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம் எல்லாம் காசு பணம் செல்வ செழிப்பு எல்லாம் இருந்தா ஒரு ஒரு லக்ஸரியான லைஃப் நினைச்சிட்டு இருக்கோம் கவலை இல்லாத மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கை அது குடிசையில இருந்தாலும் அதுதான் சந்தோஷமான வாழ்க்கை உள்ளத்தை உள்ளத்தை தொட்டு சொல்லுங்கள் கோபுரத்திலே வசித்தாலும் உள்ளம் பழுதடைந்திருக்கிறது கவலையின் மொத்த உருவத்திலே நாம் அந்த வீட்டுக்குள்ளே அறைக்குள்ளே இருக்கிறோம் ஆனால் இவர் சிறந்தவரா ரிலாக்ஸா இருக்காரு அன்னைக்கு கிடைச்சிட்டு சாப்பிடுறாரு நான் சந்தோஷமா இருக்காரு எந்த உள்ளத்துல கஷ்டம் கரிப் பிரியாணி பேரடைஸ் அக்ட்ரிபெட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் குடும்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் இல்ல அல்லாஹ் விதித்ததை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறார் ஆனால் அவர் சாதாரண ஒரு தொழிலாளியாக இருக்கிறார் மனிதர்களின் பார்வையும் சரி அல்லாஹ்வின் பார்வையும் சரி இவர்தான் உயர்ந்தார் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் நினைத்தால் அல்லாஹ் விதித்த விஷயத்திலே நாம் பாதுகாப்பாக இருக்கணும் மொதல் விஷயம் ரெண்டாவது சொன்னாங்க இல்லா சல் த பசாலிங்களா யுவன பாசலியா சொன்னாங்க நீ கேட்கறதா இருந்தா அல்லாஹ் மட்டும் கேக்கு வேற யார்கிட்டையும் கேட்குறாரு உனக்கு தேவையானதே அல்லாஹ்விடத்தில் மட்டும் கேள்வி எந்த அளவு பெருமானா சொன்னார்கள் உன் காலிலே மாட்டி இருக்கக்கூடிய செருப்பு அந்த செருப்பை மாட்டி இருக்கக்கூடிய வாரம் அந்திரிச்சானோ முதல்ல அல்லாந்த சொல்லுன்னு நாங்கள் சொல்லாங்க சொல்லு மட்டும் கேள்வி அடுத்த ரசூல்லா சொல்றாங்க இதை சாந்த வஸ்தில்லா ஏதாவது உதவி என்று தேவைப்பட்ட அல்லாவிடத்தில் மட்டும் உதவி கேடு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ தினசரி எப்பமெல்லாம் அல்லாட்ட தக்பீர் கட்டி தொழில் ஆரம்பிச்சிடும் அப்பெல்லாம் இந்த சூறா ஓதலும் எந்த சூறா சூறா ஃபாத்திகா அல்லது சூரா ஓதாமல் தொழுகையே இல்லை இல்லையா அந்த அல்லது சூராவினுடைய மைய கருத்து ஒரு மையத்தில் ஒரு வசனம் இருக்கிறது நமக்கு எல்லாம் தெரியும் அது ஈயாக்க வ ஈயாக்க நஸ்தாயி என்ன அர்த்தம் தெரியுமா இறைவா உன்னையே வணங்குகிறோம் உன்னிடத்திலேயே உதவி தேடுகிறோம் இந்த வசனங்கள் ஓதுகிற பொழுதெல்லாம் இந்த சிந்தனை இந்த உணர்வு நமக்கு வருதா அல்லாஹ் உன்னை மட்டும்தான் நம்பியிருக்கேன் ஏதோ நெருக்கடி சமயத்தில் யாரையோ சந்திக்கிறோம் உன்னை ஊட்ட உனக்கு ஆலே கிடையாது எனக்கு உன்னைய நம்பி வந்துட்டேன் ஊட்டு வாசப்படியை மிதிச்சிட்டேன் கைவிட்டாது கலந்துரும் இல்லையா இந்த மாதிரியான கலக்கம் இந்த மாதிரியான உதவி தேடல் அல்லாவின் சன்னிதானத்திலே நம் வாழ்க்கையில் எத்தனை முறை நடந்துருக்கும் உள்ளபடியே பார்த்தா அல்லாடத்துல மட்டும்தான் உதவி கேட்கணும் அல்லாவை தாண்டி வேறு யாரிடத்திலும் உதவி கேட்குதல் என்பது கூடாது அப்படின்னா என்ன இருக்கும் முதல்ல அல்லாட்டை கேட்க அதுக்கடுத்து முயற்சி பண்ணு அல்லா அதுக்குரிய வழியை காட்டுவான் இந்த ஆழமான சிந்தனையை அதிருத்திர சூழல் செல்ல ஆணி செல்லம் இவன் அப்பா சலே எல்லாம் அவனுடைய உள்ளத்திறை விதைக்கிறார்கள் கேட்குறதா இருந்தாலும் அல்லாட்டை கேக்கு அதே மாதிரி உதவி தேரதாக இருந்தாலும் அல்லாட்டை உதவி தேர்தல் நாலாவது சொன்னாங்க டார்மனிஃப் இளம் உலாஹிப் இர் ரஹா நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும்போது அல்லாட்டை நெருங்கி வா அதிகமாக அல்லாட்டை கேட்குது நீ கஷ்டப்படும் பொழுது அல்லாஹ் நீ கேட்காம தந்துருவான் மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது ஆனந்தமா இருக்கும் நல்ல பிசினஸ் போய்கிட்டு இருக்கு குடும்பம் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கு பிள்ளைங்க எல்லாம் சொல்றதை கேட்கறாங்க நமக்கு ஒரு அங்கீகாரத்தை நம்ம சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் இடத்துல அல்லா கொடுத்துருக்கலாம் எல்லா இருக்குது நல்லா இருக்குது இந்த சமயத்தில் அல்லாட்டை அதிகமாக கேட்டு அல்லாட்டை எவ்வளவு நெருங்க முடியுமோ நெருங்கிது உனக்குன்னு ஒரு சோதனை காலம் வரும் உனக்குன்னு ஒரு கஷ்ட காலம் வரும் உனக்குன்னு சில நெருக்கடிகள் வரும் அந்த சமயத்தில் நீ கேட்காட்டி கூட அல்லா தந்துருவான் அன்புக்குரியவர்களே ஒன்று தெரியுமா கஷ்டப்படுகிற பொழுது மூமின் மட்டும் தான் இறைவனை தேடுவான் என்பது கிடையாது மூமின் அல்லாத எல்லாருமே இறைவனை தேடுவாங்க ஒரு இறை விசுவாசி மட்டும்தான் கஷ்ட காலத்திலே அறை இறைவனின் சன்னிதானத்திலே கதற வேண்டும் என்று சிந்தனை இல்லை எல்லாத்துக்கும் இருக்கு அல்லாவே இல்லை என்று சொன்னேன் இறைவனுக்கு இணை வைத்துக் கொண்டிருந்த குஃபாரே மக்கா மக்காவினுடைய காவிர்கள் என்ன சொல்லுவார்கள் என்று குரானிலே எல்லா சொல்கிறான் என்ன சொல்லுவாங்க தெரியுமா அவர்களின் கஷ்ட காலத்திலே சிரம காலத்திலே இதான் ரக்கீபு திரவிவாஹம் முகல் விஷயங்களோட புத்தி கப்பலில் வியாபாரத்துக்காண்டி போவாங்க நடுக்கடலில் போய் கொண்டிருக்கிற பொழுது கடுமையான காற்று வீசி கப்பலை அங்குட்டு இங்கிட்டு அப்படியே அவங்க எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் என்னையை எப்படியாவது காப்பாத்துடு நீ எங்களை காப்பாற்றி பூமியில் கொண்டு போய் விட்டுட்ட அப்படின்னா உனக்கு உள்ளபடியே நன்றி உணராக நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் அவங்களை காப்பாற்றி கொண்டு விட்ட பின்னாடி என்ன சொல்லுவான் அவன் அதே அவன் சொன்னதே அல்லா குரானை சொல்கிறான் மெர்ர கல்லம் ஏதொழுவுனா இலா குர்னி மஸ்தா எந்த தூசியுமே மேலே படாத போல படாத மாதிரி தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கான்றான் அவனுக்கு என்ன சிரமமே வந்தது காட்டிக்காத மாதிரி போறான் பாருங்க அப்படின்னு நல்லா பேசுறான் அப்போ சிரமகாலம் கஷ்டகாலம் என்பது மூமினுங்களுக்கு மட்டும் இறைவனிடத்திலே கையேந்தக்கூடிய காலம் அல்ல மூமின் அல்லாத மனிதனாக பிறந்த எல்லாருமே அல்லாவை இறைவனை நினைப்பார்கள் அந்த காலகட்டத்தில் மூமினின் பண்பு எப்படி இருக்க வேண்டும் ஒரு இறை விசுவாசியின் பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால் கஷ்டத்திலையும் அல்லாத கேட்கணும் சந்தோஷத்திலையும் அல்லாத கேட்கணும் மகிழ்ச்சியான காலத்திலும் எல்லாம் கேட்க வேண்டும் அவனை நெருங்க வேண்டும் ஆனால் நமக்கு என்ன அப்படின்னா ஆப்போசிட் எப்படிலாம் நமக்கு சிரமம் வருதோ குறிப்பா எல்லாம் கரெக்டாக எக்ஸாமுக்கு போகும்போது ரெண்டு ரக்காய் தொழுது அல்லாட்ட இதுவா ஏதாவது நமக்கு சிரமம்னா அல்லாது புது முக்கியமான ஒரு விஷயம் புதுசா துவங்குறோம்னா அல்ல ரெண்டு ரக்காயத்து காலையிலேயே ஃபஜர் வந்து வேண்டியது வெள்ளனாலே வந்துட வேண்டியது அவர் ஃபஜருக்கே வர மாட்டா அவன் புதுசா ஏதோ புதுசாக தொடங்காத பொறுத்தன்னு விளங்கி கொள்ளலாம் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல பொதுவாக சொல்றேன் பல ஊர்களில் கண்டதையும் சொல்கிறேன் நான் எதுக்கு சொல்கிறேன்னா மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதுன்னு அல்லாஹ் அவனு நினைக்கணும் கஷ்டப்படணும்னு நினைக்கிறோம்ல யூனு சலை இஸ்லாமுக்கும் ஃபிரௌனுக்கும் இடையில என்ன வேறுபாடு குரானில் அல்லாஹ் சொல்கிறான் யூனுசலை இஸ்லாமுக்கு அல்லாஹ் ஒரு நெருக்கடியை கொடுத்தான் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் மீன் வயிற்றில் அவங்க தங்கியிருந்தான் சுமார் ஏறத்தை நாற்பது நாட்கள் தங்கியிருந்தார்கள் என்று விரிவுரைகளில் இருக்கிறது அல்லாஹ் சொல்றான் அந்த அந்த நிகழ்ச்சியை பொழுது சொல்றான் ஃபலவுலா அன்னஹு கான மினல் முசபிஹி ல லவி தபி பத்னிஹி இ ராயுபிபாத் மீன் வயித்துக்குள்ள இருக்கும் பொழுது தான் யூனுஸ் ரஸ்லாம் ஓதுனாங்க என்ன ஓதுனாங்க இந்த என்று சொல்வார்கள் கஷ்டப்படுறவங்க ஓதனா அல்லாஹ் விடுவிப்ப கொடுப்பான் ஆனா எப்போ கொடுப்பான்னு கணிக்கணும் நான் பின்னாடி சொல்லுவேன் அன்புக்குரியவர்களே யூனுஸ் ஓதிய இந்த வார்த்தையை மலக்குமார்கள் கேட்கிறார்கள் சொல்றாங்க அல்லாஹ் இந்த சவுண்ட் நம்ம திரும்பி திரும்பி கேட்ட சவுண்டு மாதிரி இந்த சவுண்டுக்கு சொந்தக்காரர் நம்ம கேட்ட அறிமுகமான ஆள் மாதிரியே தெரியுது யார் இவரு அப்படின்னு கேட்டாங்க மலக்கு இப்போ அல்லாஹ் சொன்னால் இவர் தான் நம்முடைய அடியார் யூனுஸ் மீன் வயிற்றுக்குள்ளே இருக்காரு அப்பல்ல இவர் வாழ்க்கை முழுக்க உன்னைய விக்ரி செஞ்சவர் உன்னை நினைச்சவர் உன்கிட்ட கையே இருந்து கேட்டவர் அவர் சிரமப்படுறாரு கஷ்டப்படுறாரு உள்ளேருந்து உன்னைய கூப்பிட்றாரு எப்படியாவது உதவி செய்கிறாள் அல்லாஹ அப்படின்னு மலக்கு மத அல்லாஹிட்ட சொன்னாங்க அல்லாஹ் உதவி செய்தான் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து வெளியே கொண்டு வந்தான் நிதர்சனத்தில் கற்பனைக்கு எட்டாத விஷயம் இது இல்லையா மீன் வைத்துக்குள்ளே உயிரோடு நாற்பது நாட்கள் இருந்தார்கள் எங்கிருந்து கொடுத்து கிடைத்தது உணவு எப்படி சுவாசித்தார்கள் எப்படி கண்மூடினார்கள் எப்படி உறங்கினார்கள் எப்படி எழுந்தார்கள் அல்லாஹ் கொடுத்த விஷயத்தை கொண்டு எல்லாம் ஏற்றுக்கொள்கிறோம் அடுத்து வாங்க விழுந்தான் மூசா அலி இஸ்லாம் எழுந்து அந்த பக்கம் போயிட்டாங்க நம்மளும் எப்படியாவது அந்த பக்கம் நினைச்சு உள்ள வந்தான் மூழ்கடிக்க தண்ணி வந்து விட்டது ஆகா போச்சு நம்ம மூத்தாக போறோம் நினச்சான்

நான் தான் ரப்புன்னு சொல்லிட்டு இருந்தாவே ஆனா ரப்புக்கு முல்ல ஆளா நான் தான் அவங்களுடைய மேலான கடவுள் என்று சொல்லி கொண்டிருந்தவன் எப்படி தன்னை அல்லாவை ரப்பு என்று அழைப்பான் மலக்குகள் சொல்லுவாங்க அல்லாஹ் சொல்லுவான் வேற யாரும் இல்லை மேப்படியா ஜிபிர தான் அப்படின்மா இறைவா இவனுக்கு நீ பதிலே சொல்லாத இதுவரை அவன் கையை தூக்குனதே கிடையாது வாழ்க்கையில் கஷ்டம் வந்துருச்சு வேதனை வந்துருச்சு பார்த்துட்டு கையை தூக்குறான் கொடுக்காத அப்படி அவனை போற்று அப்படின்னாங்க மலக்குகள் எல்லாம் ஜிபிரை இலை இஸ்லாமை எல்லாம் அனுப்பி வைத்து அவர்களின் வாயிலே கையிலே மண்ணை கொடுத்து சிறுவனின் வாயிலை கொண்டு அடைத்தாக தம்சீரில் அவர்கள் பேசக்கூடாது இனிமேல் முடிஞ்சு போச்சு பேச்சு அத்தோடு அவன் கடை முடிந்தது மட்டுமல்ல உலகத்தின் அழிவு நாள் வரை வரக்கூடிய மக்கள் எல்லாம் அவனை பார்த்து பாடம் பெற வேண்டும் என்று அவனின் உடலை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறான் பின்னால் வரக்கூடிய எல்லாருக்கும் உன்னை கொண்டு பாடத்தை அல்லா நான் காமிப்பேன் சொன்னான் ரெண்டு நிகழ்ச்சியும் சொல்லி காட்டக்கூடிய அறிஞர்கள் சொல்கிறார்கள் யூனுஸ் அலி இஸ்லாம் சிரமத்தில் மட்டும் அல்லாவை கூப்பிடவில்லை அதற்கு முன்பிருந்தே அல்லாவை கூப்பிட்டுக் கொண்டே இருந்தார்கள் அல்லாவிடத்தில் பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தார்கள் சிரம காலத்தில் ஒரு வார்த்தை சொன்ன உடனே அல்லாஹ் வந்து இறங்கிட்டான் சிரவுன அதுவரை அவன் அல்லாவை கூப்பிட்டதே கிடையாது கஷ்டத்தை பார்த்த உடனே வேதனையை பார்த்த உடனே கூப்பிட்டான் இப்போ மட்டும் என்ன அல்ல அல்லாங்கிற போ அனுப்பிவிட்டான் அன்புக்குரிய சகோதரர்களே இபுன் அப்பாஸுக்கு ரசூல்லா சொன்னாங்க நீங்க அல்லாவை மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது ஆனந்தமாக இருக்கிற பொழுது அல்லாட்டை நிறைய கேளுங்க நிறைய நெருங்கிவாங்க கஷ்டப்படும் பொழுது அல்லாஹ் நீங்க கேட்காமலே உங்க கிடத்துல வந்து நிற்பான் நாலாவது செய்தி அஞ்சாவதான செய்தி எல்லாருக்குமான செய்தி உலகமே சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடாட்டி கிட்ட கூட வர முடியாது தம்பி உலகமே சேர்ந்து ஒரு தீமையை உனக்கு செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடவிட்டால் ஒரு தீமையின் ஒரு கடுகளவு கூட உன் பக்கத்தில் நெருங்க முடியாது அல்லா விதித்தது மட்டும்தான் நடக்கும் நான் அப்போவே சொன்னேன் யார் கேட்குறா என் ஆலோசனையை நான் சொன்ன மாதிரி எல்லாம் எனக்கு மரியாதை தர்றா பேசுறமா இல்லையா அதற்கு சொன்னாங்க வார்த்தை யார் இப்படி பேசுகிறாங்களோ அது அவருடைய வார்த்தை இல்லை சைத்தானின் வார்த்தை என்றார்கள் இவனும் இவனும் அவனுடைய அறிவு இருக்கிறது ஒரு மனிதன் ஆசைப்பட்டால் ஒரு பெண்ணை மன முடிக்க வேண்டும் இவள் என்னுடைய வாழ்க்கை துணையாக வந்தால் என் வாழ்க்கை அப்படி பேரும் இப்படி பேரும் மேலே போயிரும் கீழே போயிரும் எல்லாம் நினைச்சான் அப்படியே அல்லாட்ட அழுது புலம்பி கேட்டான் அல்ல அவனுக்கு அந்த பிள்ளையை கொடுக்கவே இல்லை அதுதான் புலம்பினான் எனக்கு இந்த மாதிரியான மனைவி கிடைக்கவில்லையே என்று அல்லாஹ் அந்த பெண்ணை அவனை விட்டு திருப்பி விட்டான் காரணத்தை கேட்கிற பொழுது இவன் மசூதரதிகள் தான் அந்த அதிசய விளைவுகளை சொல்வார்கள் அல்லாவுக்கு தெரியும் அந்த பெண் அவனுக்கு சேமானவள் கிடையாது தகுதியானவளுக்கு இல்லை போச்சு சேர்ந்துச்சுன்னா பெரிய பெரிய விவகாரங்களை சந்திக்க வேண்டியது வரும் அல்லாஹ் திருப்பி விட்டான் என்ன சொல்ல தெரியுமா நம்ம சில நமக்கு நல்லது நாம் சில விஷயங்களை நமக்கு வேண்டாம் என்று ஒதுக்க நினைப்போம் இது போச்சு எல்லாம் பெரிய கஷ்டத்துல சந்திக்க அல்லா நாடாவிட்டால் அது நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது தான் பெருமானா சல்லாஹி செல்லம் இபுன் அப்பாஸ் அலி அவருக்கு இந்த அஞ்சு விஷயத்தை பெருமானா கற்றுக் கொடுத்தார்கள் மறுபடியும் சொல்றேன் உங்க உள்ளத்துல நீங்க ஆள் மதத்துல விதைக்க வேண்டிய விஷயம் முதல் விஷயம் அல்லாஹ் உங்களுக்கு விதித்த விதியிலே அல்லாஹ் தடுத்த விஷயத்திலே நீங்கள் பேணி பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையிலே பாதுகாப்பை தருவான் ரெண்டு கேட்பதாக இருந்தால் அவனிடத்தில் மட்டும் கேளுங்கள் மூன்று உதவி தேடுவதாக இருந்தால் அவன் வாசலை மட்டும் பிடியுங்கள் வேறு யார் வாசலுக்கும் உதவியும் போவாதீங்க உங்க சொந்த தேவைக்கு பொது விஷயத்திற்கு நாலு பேரை பாக்குறது அது வேற வழி இல்லை செஞ்சுதான் ஆகணும் உங்கள் சுய தேவைக்கு யார் வீட்டு வாசல் முன்னும் போய் உதவி கேட்காதீர்கள் அல்லாட்டை மட்டும் கேளுங்க நாலாவது அல்லாசன் சொன்னாங்க நல்லா இருக்கும் பொழுது நிறைய அல்லாட்ட கேளு நீ கஷ்டப்படும் பொழுது அவனா கொண்டு வந்து உனக்கு கொடுப்பான் அஞ்சு உலகமே சேர்ந்து உனக்கு நன்மை செய்வதாக இருந்தாலும் சரி தீமை செய்வதாக இருந்தாலும் சரி அல்லா நாடாட்டி உனக்கு முன்னாடி ஒரு துரும்பையும் கூட நகட்ட முடியாது அல்லது தூக்கிட முடியாது இதை புரிஞ்சுக்கோ என்று அதிருப்தி பாசரி இல்லாவுக்குற சூழ்நிலை சொன்னாங்க அவங்களுக்கு மட்டுமான செய்தி அல்ல நம் எல்லோருக்குமான செய்தி வல்ல ரஹ்மான் அல்லா பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய தோஃக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கியல் புரிவானாக அமீன் வாசிர் தாவா அலுல்ல அஸ்லாம் வலைக்கும்